அனைவருக்கும் வணக்கம். ஏகாதசி சிறப்பு நிகழ்ச்சிக்காக வரவேற்கின்றேன். இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு மனிதனும் நம் வாழ்க்கையில் வீடு பேறு அடைவதற்குண்டான வழியே தேடிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இந்த ஏகாதசியில் சொர்க்கத்தை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கோவிலுக்கு போகிற வழக்கம் உள்ளது. ஒவ்வொரு ஆன்மாவும் வந்து தன்னுடைய பிறவி பயனை தீர்த்து நாம் முழுமைத்துவம் அடைந்து சொர்க்கத்தை அடைய வேண்டும் அப்படின்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணங்களாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஏகாதசி விரதம் எவ்வாறு இருக்கணும், ஏகாதசி விரதத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய கடமைகள் என்ன, இந்த parama patham அப்படின்றது விளையாடுவது ஏன், இது போல் எல்லா விஷயங்களும் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏகாதசி எப்போ வருது அப்படின்னாக்கா, ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியிலிருந்து பதினோராவது தினம் வருவது ஏகாதசி. ஏகம்னா ஒன்று, தசம்னா பத்து, ஏகாதசினா பத் பதினோராவது நாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ பதினோராவது தினத்தில் வருவது ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தில் தொடர்ந்து ஒருத்தவங்க விரதம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, உடலில் உள்ள அனைத்து விதமான கழிவுகளும் வெளியேற்றப்படும், உடல் மற்றும் ஆன்மா வந்து சுத்திகரிக்கப்படும். அதுதான் மெயினான ஒரு கான்செப்ட் இது. அப்போது நீங்கள் தொடர்ந்து ஏகாதசி விரதம் இருந்துட்டு வரீங்கனாக்கா உங்களுடைய ஆன்மா வந்து பியூராக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், கல்பதேகம் அடையும். இது ஒன்று. அதுலேயும் வைகுண்ட ஏகாதசின்றது markali மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் ஒருத்தர் வந்து சரியான முறையில் விரதம் இருந்து அவங்களுடைய வேண்டுதலை வைக்கிறாங்கனாக்கா அவங்களுடைய ஆன்மா வந்து செய்த ஜென்மாந்த ஜென்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நிறைவு பெற்று அவங்க வந்து புண்ணியத்தை நோக்கி பயணம் செய்வாங்க. கடைசியில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த markali மாதத்தில் வந்து வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த வருடம் முழுவதும் ஏகாதசிக்கு விரதம் இருந்ததுக்கு சமமாகவும் கருதப்படுது. அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம் இது மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு க கருத்துக்களை சொல்லுது இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி. இதில் வந்து பெருமாளுடைய எப்படி வருவார் எல்லா விஷயங்களை பற்றி நம்ம பேசினா நீண்ட பதிவாக இருக்கும். விரதம் எப்படி இருக்கணும், நம்ம பாவ புண்ணியங்கள் வந்து நமக்கு இந்த parama patham விளையாடுவது மூலமாக நமக்கு எவ்வளோ இருக்குது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விரதம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஏகாதசிக்கு முன்னால் தசமி திதி அன்றைக்கே வந்து நீங்கள் விரதத்துக்கு தயாராகிடணும். அப்போ தசமி திதியில் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து திட உணவுலேருந்து அப்போ லிக்விட் ஃபுட்டு மாதிரி எடுத்துக்கணும். அதாவது திரவ உணவாக எடுத்துக்கணும். கஞ்சி எடுத்துக்கலாம், பழரசம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்தது ஏகாதசி அன்னைக்கு உணவை வந்து முழுவதும் வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்துட்டு அன்று இரவும் வந்து கண்விழிக்கணும். ஏகாதசி என்னைக்கு இருக்குதோ, ஏகாதசி திதி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு தான் இருக்கணும். ஒரு இதாக உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி தசமி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு ஏகாதசினா இன்றைக்கி நைட்டு இருக்கிறது தான் ரொம்ப விசேஷம். இன்கேஸ் மறுநாள் காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகாதசி ஸ்டார்ட் ஆகுது, ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அதிலிருந்து மறுநாள் காலையில் ஒரு பத்து மணி வரல ஏகாதசி இருக்குனாக்கா, அப்போ ஏகாதசி ஸ்டார்ட் ஆகி அந்த நைட்டு வந்து ஏகாதசி விரதம் இருந்தால் தான், அதாவது ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு அதுக்கு தான் பேர் வச்சுருக்காங்க. அப்போ அப்படி இருந்தால் தான் நம்மளால் வந்து முழு பலனை அனுபவிக்க முடியும். சரிங்களா? அந்த திதி வேலை செய்கிறது, சூரியன்லேருந்து சந்திரன் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இருக்கும்போது தான் அந்த எனர்ஜி வேலை செய்யும். சரிங்களா? அந்த அடிப்படையில் தான் திதிகள் வேலை செய்யும். நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற்றிக்கிறது கிடையாது. அப்போது ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது? உணவை உண்ணாமல் இருந்து நம்ம வந்து இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் காலையிலேயே எழுந்துக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம கண் விழிச்சிட்ருப்போம் ஆல்ரெடி. அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே குளிச்சுட்டு மீண்டும் ஒரு முறை குளிச்சுட்டு நெ நெத்தியில் நாமம்லாம் இட்டுட்டு திரிசனத்தில் வந்து நாமம் இட்டுட்டு அடுத்து அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா துளசி தீர்த்தத்தை முதல்ல வந்து அருந்திட்டு அதன் பிறகு உணவை சமைக்க ஆரம்பிச்சிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எப்போவுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் சமைக்கணும். ஆனால் ஏகாதசிக்கு பொறுத்தவரையிலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே காலையிலே உணவை வந்து சமைச்சு ரெடியாக வச்சுட்டு காலையிலேயே போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னாக்கா, அதாவது திவ்யதேச பெருமாள் கோவிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இறை வழிபாடை முன்னாடி செஞ்சு முடிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை அங்கே சங்கல்பமாக வச்சுட்டு அதன் பிறகு வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யணும். விரதத்தை எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த உணவில் உப்பு, காரம், புளி இது வந்து இருக்கவே கூடாது. சரிங்களா? என்ன உணவு சேர்த்துக்கணும் அப்படின்னாக்கா நெல்லிக்கனி இருக்கணும், அதன் பிறகு சுண்டக்காய் இருக்கணும், அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அகத்திக்கீரை இருக்கணும். இது மூணு தான் வந்து அன்னைக்கு காலையில் விரதம் நிறுத்துவதற்கு, அதாவது விரதத்தை நிறைவு செய்வதற்கு உண்டான ப்ராசஸ். அது வந்து சாப்பிடும்போது பல்லில் படாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பல்லில் படாமல் சாப்பிட்ட பிறகு நீ அதுக்கப்புறம் எது வேணாலும் சாப்பிடலாம். அன்றைய தினத்தில், அதாவது ஏகாதசிக்கு மறுநாள் இருக்கக்கூடிய துவாதசியில் வந்து நீங்கள் நிறைய தானங்கள் செய்கிறது ரொம்ப விசேஷம். முடியாதவங்க, இல்லாதவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து தானம் செய்யும்போது நம்ம வந்து எதுக்காக தானங்கள் சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த நேரத்தில் நம்மளுடைய பித்திருக்களோ இல்லை வந்து நம்மளுடைய நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இறைவனோ நம்மளுடைய குல தெய்வங்களோ வந்து மறைமுகமாக சாப்பிட்டுட்டு போவோம். அதனால தெரியாதவங்களுக்கு பொதுவாக தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு தான் வந்து நீங்கள் வந்து உறக்கத்துக்கு செல்லணும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பரமபதம் வந்து ஏகாதசி இரவுல கண் விழிக்கும் போது விளையாடுவாங்க. இந்த பரமபதம் எதுக்கு விளையாடுறாங்க அப்படின்னாக்கா, எல்லாரும் வந்து நான் உறங்கக்கூடாததுக்காக இது விளையாடி மகிழ்வாங்க அப்படின்றது ஒன்று சொல்லப்படுது. ஆனால் உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்னாக்கா, அந்த பரமபதம் விளையாடும் போது நீங்கள் இது வரைக்கும் எவ்வளவு பாவ புண்ணியங்களை அங்கே சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து தெளிவாக காமிச்சிடும். எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, markali மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் விழித்து யார் பரமபதம் விளையாடுறாங்களோ அவங்களுக்கு அவங்க பாவ புண்ணியங்கள் அந்த பரமபதம் விளையாடும் போதே தெரியும். அதாவது நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் பரமபதம் விளையாட விளையாட உயர்ந்து போய் உங்கள் நீங்கள் அடைய வேண்டிய விலக்கை சீக்கிரமாக அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாவங்கள் இல்லை. இல்லை அந்த இடத்துக்கு நீங்கள் அடை போய் சேர்றதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கீங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் பாவங்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். உங்களால் அங்கே போய் சேரவே முடியலன்னா நீங்கள் நிறைய பாவங்கள் சேர்த்து வச்சுருங்க. அதுக்குண்டான வழிமுறைகளை தேட ஆரம்பிக்கணும், இறை வழிபாட்டை அதிகப்படுத்தணும், தர்மத்து பாதையில் செல்றதுக்கு தயாராக இருக்கணும். சரிங்களா? இது ஒரு விதமான ப்ராசஸ். இதுதான் பரமபதம். அன்றைக்கி நைட்டு விளையாடணும். விளையாடும் போது, அதான் பரமபதம் விளையாடும் போதே வந்து சொர்க்க வாசல் நம்மளால் அடைய முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து சொர்க்க வாசல் போகணும் அப்படின்றது எல்லாருடைய கனவாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சொர்க்க வாசலுக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் பொதுவாக வந்து சொர்க்க வாசல்னால் நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய திவ்ய தேச கோவிலில் இருக்கக்கூடிய சொர்க்க வாசலுக்கு போகிறது ஃபஸ்ட்டு ரொம்ப வந்து பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும், பெனிஃபிட் அதான் அதிகம். அடுத்தது சொர்க்க வாசல்ன்றது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அட்டூழிய அநியாயங்களும் செஞ்சு கொள்ளை அடிக்கிறது, ஏமாத்துறது, அடுத்தவங்க சொத்தை அழிக்கிறது, இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு சொர்க்க வாசலுக்கு போனால் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் நமக்குள்ள நாமளே வந்து பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். நம்மளுடைய பயணம் இது கிடையாது. அடுத்த பொருளோ பதவியோ எதுவுமே இங்கே கிடையாது. நம்மளுடைய எண்ணம் எதில் இருக்கணும்னாக்கா, நாம் இறைவனை அடைவது, சொர்க்கத்தை அடைவது, தர்மத்தின் வழியில் செல்வது, தர்மத்தை கடைபிடிப்பது அப்படின்றது தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த எண்ணத்தை ஒவ்வொரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசிக்கும் நம்ம சொர்க்கத்தை அடையணும்னா நம்ம என்னென்ன செஞ்சுருக்கணும், நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சுருக்கோன்றது நம்ம ரீகால் பண்ணி பார்க்குறது தான் மெயினான ப்ராசஸ். அதை தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அங்கே போய் அந்த சொர்க்கவாசலுக்குள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருட்டுத்தனமாக ஆல்ரெடி லைனில் நின்றுட்டுருப்பாங்க. அவங்கள ஏமாற்றிட்டு உள்ளே போகிறது, தெரியாமல் டோக்கன் வாங்கி இது பண்ணுறது, நாங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷனில் உள்ளே போகிறது, இதெல்லாம் செஞ்சிங்கனாவே அங்கே செய்யும்போது அது இறைவனுக்கு திருப்தி கிடையாது. இறைவன் யாருக்கிட்ட இருப்பாங்கன்னா, நீங்கள் வீட்டிலே இருந்து நீங்கள் தர்மத்தின் வழியில் இருந்தீங்கனாக்கா உங்களை நோக்கி இறைவன் வருவார். யார் வந்து நம்ம வந்து ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்கனாக்கா அவங்க அவங்களுடைய இதில் வந்து இறைவன் நீங்கள் எங்கே தான் எவ்வளோ கோடி கொடுத்து போனாலும் இறைவன் உங்ககிட்ட வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? ஆழ்வார்களாக இருந்தாலும் சரி, நாயன்மார்களாக இருந்தாலும் சரி, அவங்க கடமையில் அவங்க ஆத்மார்த்தமாக செஞ்சதுனால தான் அவங்களுக்கு அந்த பதவியே கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து யாரையும் ஏமாற்றியோ யாரையும் இது பண்ணியோ பண்ணது பண்ணியிருந்தால் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்படி நினச்சிருந்தாலும் அந்த தவத்துக்கு வேல்யூ இல்லை. அதனால் ஏகாதசி தினத்தில் சரியான முறையில் விரதம் இருந்து ஒரு சங்கல்பத்தை வைங்க. இதன் பிறகு என் வாழ்க்கையில் நான் தர்ம பாதைக்கு போ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவேன். ஓகேங்களா? என்னுடைய குடும்பத்துக்காகவும் என்னுடைய நலனுக்காகவும் தர்மத்தின் வழியில் சம்பாரித்து நான் இருப்பேன்.
ஓகேங்களா? இன்றைக்கி இப்படிலாம் இருந்தால் வாழ முடியாதுங்க அப்படி அதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் இருந்து பாருங்கள். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், அந்த பக்குவம் உங்களை சந்தோஷப்படுத்தும், நிறைவடைய வைக்கும். நன்றிங்க.